திரு குமார், எதிர்ப்புகளுக்கான முகாந்திரம் இருக்குது, அதனால எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது சபாநாயகர் தேர்வு, அது தற்காலிக சபாநாயகர் தேர்வுல தொடங்கி இப்போ திரு திருமாவளவன் மைக் ஆஃப் பண்ணது வரைக்கும் பல விஷயங்களை அவங்க பட்டியலிடுறாங்களா? அப்ப இதுக்கெல்லாம் ஒரு ஒரு காரணத்தை உருவாக்குறதே பாஜக அரசு தானா?
அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, உங்கள்கிட்ட கேட்குறேங்க.
அப்படி இல்லை.
ம் ம் ம்
அதனால தான் நான் சொல்கிறேன். அதாவது நேற்று சபாநாயகர் தேர்வு தேர்வு நடைபெற்ற உடனே திரு ராகுல் காந்தி அவருக்கு அவர் கைகுலுக்கிட்டது.
ம் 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 ம்
அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? அரசாங்கம் அதிகாரங்கள் பவர்ஸ் அவங்க கையில் இருந்தாலும் கூட நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுப்போம்னு சொன்னார்.
ம்
முதல் ட்வீட்டு நான் தான் போட்டேன்.
ம்
அவருடைய இது ஒரு நல்ல ஒரு ராகுல் காந்திகிட்டேருந்து வந்த நல்ல ஒரு தகவல்.
ம்
அவர் இதை போல் முதிர்ச்சியான அணுகுமுறைகளை இது எதிர்காலத்தில் கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் போட்டேன்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கே ஒரே நாளில் அது அப்புறம் க கவுந்து குப்புற கவுந்து போச்சு.
ம்
அதாவது இவங்களுக்கு என்னென்னா இருபத்தெட்டு கட்சிக்கும் இந்த குருடங்கையில் விலாங்கு கிடச்ச கதைன்னு ஒரு கதை இருக்குது கிராமத்தில், ஒரு பழமொழி.
ம்
குருடங்கிட்ட ஒரு விலாங்கு குள குளத்தில் ஏரியில் போய் மீன் பிடிச்ச ஒரு பெரிய விலாங்கு கிட விலாங்குங்கிறது ஒரு மீன் கிடைச்சது போல் இவங்களுக்கு கிடச்சிட்டு இவங்க அதை வச்சுக்கிட்டு இப்போ அதை ஒழுங்காக கட்டி காத்து ஒழுங்காக அந்த ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லி ஒரு அரசாங்கம் நடத்த விட்டு ஒரு அரசாங்கத்தை இயங்க வைத்து அந்த அரசாங்கத்தில் என்னென்னலாம் சரியானதோ நீ சொல்கிறத விட நான் சொன்னது நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படி மக்கள்கிட்டயே சேர்த்து மக்களையும் சேர்த்துக்கிட்டு சொல்லி நல்ல கருத்து கருத்தாக்கத்தை உருவாக்கி மக்களுக்கு நல்லதை பண்ணி கொடுத்து பேர் வாங்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு கடுகளவு கிடையாது.
ம் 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 இப்போ என்ன அவங்க நல்ல இப்போ என்ன அவங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னென்ன இப்போ எடுத்த எடுப்புலையே குடியரசுத் தலைவர் செங்கோலை வச்சுக்குவோம்.
ம் ம்
குடியரசுத் தலைவருக்கு நீங்கள் அன்னைக்கு கூப்பிட்ட அன்னைக்கு விழா அன்னைக்கு வரல, அன்னைக்கு திறக்கும் போது வரலன்னு நம்மளுடைய கூப்பிடலை நம்ம நம்மளுடைய நண்பர் வன்னியரசு கோட் பண்ணார்.
ம் வரலன்னு இல்லை, கூப்பிடலைங்கிறதான் சொல்ல. ம் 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 ம்
ஒரு கட்டடம் திறக்கிறது எப்படியோ அப்படி தான் அன்னைக்கு அது அந்த வேலையை அன்னைக்கு பண்ணியாச்சு.
ம் அது வெறும் கட்டடமா?
ஒரு தலைவர் இது வந்து இதுக்கு பார்லிமெண்ட் தானே, பார்லிமெண்ட் பாரா ஆமாம், அது இன்னைக்கு தான் அவங்க வரணும் சார்.
ஏங்க, நம்ம நாட்டினுடைய அடையாளங்க, நம்ம ஒட்டுமொத்த நூத்தி நாற்பது கோடி மக்களின் பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய இடம்.
இன்னைக்கு தான் இல்லை, இன்னைக்கு தான் அவங்க வரணும்.
அந்த ரெண்டு அவைக்கும் தலைவர் யாரு?
இல்லை, இன்னைக்கு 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 தான் அவங்க வரணும்.
குடியரசுத் தலைவர் தானே? குடியரசுத் தலைவர் தானே?
ஆமாம், எஸ்.
அப்ப கூப்பிடணும்ல.
இல்லை கூப்பிடணுங்கிறது அன்னைக்கு, அதாவது இன்னைக்கு தான் அது அவங்களுடைய அவங்க அவங்க வரதுக்குரிய விழா இன்னைக்கு தான்.
ஏங்க என்னங்க, ஒரு ரெண்டு அவைகளுக்கும் தலைவர் அவர் தான். அவரை கூப்பிடாம நீங்க ஒரு புதிய பாராளுமன்ற கட்டடத்தை திறக்கிறீங்க.
அதுக்கு வேற ஒரு காரணமும் இல்லைங்க.
அது வெறும் கட்டடம் இல்ல, அது வெறும் கட்டடம் இல்ல.
இல்லை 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 நான் அதை தாண்டி அதை இதை பற்றி நிறைய விவாதிச்சிருக்கோம். நம்ம இப்போ மற்ற விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் வேறு இடத்துக்கு போயிடுவீங்க.
ம்
அதனால நான் கொஞ்சம் இல்லை, டைம் போயிருமில்ல.
நான் வேற இடத்துக்கு போறேனா? இல்ல, நீங்க இதுக்கு சாலிடா ஒரு பதில் மட்டும் சொல்லிட்டு நீங்க வாங்க.
எனக்கு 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 இல்லை, அதுக்கு ஒரு ஒரு காரணமும் இல்லை சார்.
ஏன் கூப்பிடல?
அதுக்கு எந்த காரணமும் இல்லை.
என்ன காரணம்? ஆ
அன்னைக்கு செங்கோல் வைக்கப்பட்டது.
ம்
அந்த செங்கோலுக்கு வந்து ஆட்சி ஆட்சி மன்றத்தினுடைய தலைவர்கிட்ட தான் ஆரம்ப காலத்தில் சோழ மன்னருடைய இருங்க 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 சார், இல்லை இருங்க இருங்க ஆட்சி மன்றத்துக்கு தலைவர் modi தான் அன்னைக்கு.
அத பிரதமர் வைக்கட்டுங்க, கட்டடம் திறக்கிறதுக்கு நான் சொல்றேன். ஆமா
அதனால அவர்கிட்ட வழங்கப்பட்டது, அவர் அதை வைத்து நிறுவிட்டார்.
சரி,
இன்னைக்கு ரெண்டு அவைக்கு தலைவர் இன்னைக்கு இன்னைக்கு திறப்பு எப்படியா இருந்தாலும் இனாக்கு
நான் செங்கோல் வைக்கிற விழாவை கேட்கல, பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கேட்கிறேன். ஏன் அழைக்கல?
நான் அதைத்தான் சொல்கிறேன். பாராள் பாராளுமன்ற திறப்பு விழாவும் அதே தான், இதே தான், இதே தான்.
என்ன அது? எது எது?
ஒரு கட்டடம் திறக்கிறதுக்கு ஒரு பாராளுமன்ற கட்டடம், புது கட்டடம் இல்லை, பாராளுமன்றம்னா சொல்லுங்க, நான் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க சார்.
ம் மறுபடியும் அதை கட்டடம்னு சொல்றீங்க, அது கட்டடம் கிடையாது. ம் ம் சார், ஜனநாயகத்தின்
பாராளுமன்றம் அது புது ஒரு ஒரு இனாக்குரேஷன்.
இல்லை, அது கூப்பிடணுங்கிறது ஒன்றும் அது ஒன்றும் ஒரு ஆட்சி மன்றத்துக்கு தலைவர் யார்?
அதிகபட்சமான இடம் சார் அது. ம் ம் இல்ல, நீங்க நினைச்சா கூப்பிடுவீங்க, நினைச்சா கூப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்களா?
பிரதமர் modi. பிரைம் மினிஸ்டர் அன்னைக்கு இனாகுரல் பண்ணியாச்சு. எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க சார், அது ஒன்றும் அவசியம். அவங்களே சொல்லலையே, அவங்களே அதை பற்றி அறிக்கை கொடுத்துட்டாங்களே அன்னைக்கு.
அப்புறம் என்ன ஜனநாயகம்? என்ன அவங்க கொடுத்தா சார் ஆகணும், மறுத்தா சொல்லுவாங்க.
அவங்களே, ஆமாம், அவங்களே கொடுத்துட்டாங்களே, அவங்களே கொடுத்துட்டாங்க.
ம் ம் நான் வருத்தப்படுறதுக்கு என்னங்க அது?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அவங்களே வருத்தப்படலையே, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? மற்றவங்க யார் வருத்தப்படணும்? இல்லை, நீங்கள் என்ன உங்களை சொல்லலை, யாருமே வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ம் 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 ம்
அதனால் அது விட்டுருங்க. இப்போ ரெண்டாவது இந்த செங்கோலை பற்றி பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
செங்கோல் சோழ மன்னர் ஆண்ட காலத்தில் நம்ம நாட்டில், நம்ம அதுவும் தமிழ்நாட்டில் நம்மளுடைய நீதி நீதி நிலைநாட்டுவதற்காக ஒரு அடையாள சின்னமாக செங்கோல் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது.
ம் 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 ம்
அந்த செங்கோலை அது அன்னைக்கு மவுண்ட் பேட்டன்ட்ட அதை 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 வந்து திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய அம்பலவாணன் என்கிற அன்னைக்கு இருந்தவர், அந்த ஆதீனத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தவர், அதை ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம நாட்டில் ஆட்சி இல்லை இல்லை ஆட்சி நிர்வாகம் சரியாக இருக்கணுங்கிறதுக்காக இதை இப்படி செய்யணும்னு சாஸ்திர சம்பிரதாயத்தை பற்றி நேருக்கு கொண்டு போய் நேரு அதை ராஜகோபாலாச்சாரி தான் அன்னைக்கு வைஸ்ராய், அந்த காலத்தில் வைஸ்ராய் இல்லை, நம்ம நாட்டு ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர் பொறுப்பு அவர்கிட்ட தான் கொடுத்தாங்க.
இல்லை இல்லை, செங்கோல் குடும்பம் நிறைய விவாதிச்சிட்டோம் அதை. சரி, ஓகே. ம் ம்
அவர் எடுத்த முடிவு தான் அது. அவர் எடுத்த முடிவு எடுத்து தான் மவுண்ட் பேட்டன்ட்டை சொல்லி அதுக்கப்புறம் அது அன்னைக்கு கொடுக்கப்பட்டது. அதை தூக்கி கொண்டு ஆனந்த ஆனந்த பவனத்தில் வச்சுட்டாங்க கொஞ்ச நாளைக்கு பிறகு. ஆக இது வரலாறு. அதை திரும்ப புது கட்டடம் கட்டியிருக்கிற இடத்துல அதை திரும்ப நிறுவி அதை வந்து முறையான நேற்று அந்த குடியரசுத் தலைவர் அழைச்சிட்டு வந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம் இல்லை, அந்த செங்கோல் சோழ மன்னர்களின் செங்கோலா?
ரொம்ப பாரம்பரிய ஒரு ஒரு தனி எது சோழர் மன்னர் காலத்தில் நம்ம நாட்டில் வைக்க நம்ம நாட்டில் செய்து கொடுத்தது செய்து கொடுத்தது அந்த காலத்தில் உள்ளதை அது அதை அதை அதே போல் செய்து கொடுத்தாங்க.
இல்லை, அது இல்லைங்க, உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் தயாரித்து கொடுத்ததுன்னு சொல்ல. ம் ம் ம்
உம்மிடி உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் வந்து செய்து கொடுத்தாங்க.
ஜுவல்லர்ஸ். ம் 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 இல்லைங்க, இப்போ செங்கோலை பற்றி யாரும் குறை சொல்லலை.
செய்து கொடுத்தவங்களை பற்றி நம்ம இப்போ சொல்கிறதுக்கு இல்லை.
அது வந்து நீதி நெறி வழுவாமையின் அடையாளம்.
இல்லை,
திருவள்ளுவரே செங்கோன்மைன்னு சொல்லி ஒரு பத்து குறள் எழுதியிருக்காரு.
ஆமாம்,
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். அது அதுக்குள்ள போல.
கரெக்டாக சொன்னீங்க.
அதுதாங்க நான் என்ன சொல்றேன், செங்கோல் வைக்கிறது அங்க முக்கியம் இல்லை, அந்த செங்கோன்மையோட இந்த ஆட்சி நடக்குதா இல்லையாங்கிறதான் அவங்களுடைய கேள்வியா இருக்கு.
நடக்கணுங்கிறத எதிர்பார்க்கங்க, அதையாவது வர இருக்காண்டம்மா.
ம் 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 ரைட்.
நடக்கணும் நடக்கணும் நடத்தணும். நான் வந்து உண்மையாக இருப்பேன், ஒருத்தன் நான் உண்மையாக இருப்பேன்னு சொன்னான்னா அவன் உண்மையாக இருக்க போறான்னு நம்ம நினைக்க வேண்டாமா?
நான் நான் கேட்குறேன், ஒன்றும் இல்லைங்க. ரைட். ஆ சந்தோஷம். நினை இல்லை, பத்து வருஷமா ஆட்சி செய்யும் போது என்ன பண்ணீங்கன்னு அவங்க கேட்குறாங்க.
அதையும் கொஸ்டின் பண்ண என்ன சார் அர்த்தம்? சார் எல்லாமே நெகட்டிவாக இருந்தால், கம்ப்ளீட்டாக நெகட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தால் இருபத்தெட்டு கட்சி சேர்ந்துக்கிட்டு அப்போ இவர் சொன்னார் அவருக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னார்.
ம் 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 ம்
அப்போ தனித்தனியாக வச்சு பார்ப்போம். BJP தனியாக, BJP க்கு இரநூத்தி நாற்பது, உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது தானே உங்களுக்கு.
ம் ம் இல்லை, அவர் congress இல்லைங்க. இல்லை, நான் என்ன கேட்குறேன், சரி, நான்
இல்லை இல்லை congress இல்லை, அவர் எகென்ஸ்டாக தான் பூரா பேசியிருக்காரு. அவர் ஒரு எழுத்தாளர்னு போட்டிருக்க தவிர எக பூரா எகென்ஸ்டாக தான் பேசியிருக்காரு.
எங்க எழுத்தாளருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல.
ஒப்பீனியன் இருக்கும், ஒப்பீனியன் இருக்கலாம், ஒப்பீனியன் நடுநிலையோடு இருக்கணும்.
ம் சார், அரசியல் நீ நீங்க ரைட், உங்களுக்கு உங்க ஒப்பீனியன் எப்படி இருக்கு?
நானும் ஒரு எழுத்தாளர், பத்து புக்கு எழுதியிருக்கேன். நானும் ஒரு எழுத்தாளர் தான். ஏன் ஒப்பீனியன் மட்டும் எப்படி இருக்கு? நான் ரெண்டையும் பேசியிருக்கேன், ரெண்டையும் தான் பேசியிருக்கேன்.
ரைட், சரி, நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்றீங்கல்ல சரியா நடக்கணும், நியாயமா நடக்கணும்னு. இன்னைக்கு அவசர நிலையை பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
என்ன அவசரம் இல்லை, சாதாரணமான விஷயமா சார். அது ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வு.
அதுதான் சார் இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டு நான் என்ன கேட்கிறேன், எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
ஒரு கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இல்லை? கான்ஸ்டிடியூஷனை கான்ஸ்டிடியூஷனை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லும் போது அப்போ அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது.
ம் நான் என்ன கேட்கிறேன், அதே இப்ப ஆதவன் கூட குறிப்பிட்டாரு, அதே இந்திரா காந்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களிடம் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாங்க.
அதை கிளப்புனது யாரு? சரியா போயிருமா?
ஒண்ணு. ரெண்டாவது, எந்த எமர்ஜென்சியால பாதிக்கப்பட்ட மக்கள் மறுபடியும் இந்திரா காந்தியை பிரதமர் இடத்துல உட்கார வைக்கிறாங்க. அது முடிஞ்சிருச்சு.
அது அது வேற காரணம் சார்.
அது எல்லாருமே வந்து கேட்கிறாங்க. அது அது அதை நீங்க
இல்ல இல்ல அதுக்காக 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 அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
அதுக்காக சொல்லக்கூடாதா? ஏன் சார், நம்ம இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், இப்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினே கால கையா அடிச்சு உடைச்சாங்க அந்த எமர்ஜென்சியில.
ஆமா சார், நான் என்ன கே
அதுக்கப்புறம் சிட்டி பாபு, அவராலே சிட்டி பாபுங்கிற ஒரு தலைவர் இறந்தாரு, இறந்துட்டாரு சிட்டி பாபு. அவர் இவரை காப்பாற்ற போய்.
தெரியுங்க.
இதெல்லாம் நடந்த சம்பவம். அவருக்கு அதெல்லாம் தெரியாம இருக்கலாம், அது இப்போ மறந்துருக்கலாம்.
நான் என்ன சரி ஒண்ணும் இல்லைங்க. சரி, இப்ப அவங்க உடனே வந்து ஒரு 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 இருங்க ஒரு இருங்கங்க ம்
இல்ல இப்படி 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 ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இந்த நாட்டில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் சிறையில் இருந்தாங்க, அத்தனை பேரும் அவஸ்தைப்பட்டாங்க.
அவசர நிலையை அவசர நிலையை இங்க யாரும் ஆதரிக்கல.
அவ்வளவு பெரிய இரு ஒரு மோசமான ஒரு நிலைமை.
இப்போ இப்ப நீங்க சொல்றீங்களா, ஒண்ணு இல்லைங்க.
அதை சொல்றதுல என்ன உங்களுக்கு வருத்தம்? உங்களுக்கு என்ன வருத்தம்?
இப்ப உடனே இப்ப
நீங்க கான்ஸ்டிடியூஷனை நீங்க கான்ஸ்டிடியூஷனை நீங்க உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு சொல்லும் போது கான்ஸ்டிடியூ நீங்க கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசாதீங்க.
ம் ம்
நீங்க அரசியல் சட்டத்தை ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூவை தவறாக பயன்படுத்தி நெருக்கடி நிலையை கொண்டு வந்து இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து நீங்க சொல்லக்கூடாதுன்னு எப்படி ஒரு சொல்ல முடியும்?
இல்லை இதில்
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சி ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்குமா? இன்னைக்கு அது மாறக்கூடாதா? இன்னைக்கு அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்குன்னு தெரியாதா?
என்னதுங்க இந்த வேலையை செய்வாங்க எதிர்கட்சி
ஒண்ணு இல்லைங்க, இல்லைங்க, இல்ல இல்ல
ஏங்க நீங்கள்
தன்னுடைய கருத்துக்களை பூரா கருத்துக்களை எல்லாம் நெரிக்கக்கூடிய.
நான் வரேன், இல்லைங்க இல்லைங்க நான் என்ன சொல்றேன், மண்டல் கமிஷனை எதிர்த்து மிக தீவிரமா பேசினவர் ராஜீவ்காந்தி. அவர் நாடாளுமன்றத்தில் என்ன பேசினாரு, எப்படி வார்த்தைகளை பயன்படுத்தினாரு தெரியும். அவருடைய பிள்ளை ராகுல் காந்தி இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்க கிடைக்கணும், என் உயிரே போனாலும் அதை நான் பண்ணாம போக மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப எங்க இருந்த ராஜீவ்காந்தியினுடைய கருத்து இன்னைக்கு ராகுல் காந்தி வழியில எந்த நிலைக்கு வந்து நிக்குது? அப்போ ஒரு கட்சிக்கு எல்லா விதத்திலையும் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஒரு நிலைப்பாட்டை எடுக்க தானே செய்வாங்க. எழுபத்தஞ்சுல இருந்த congress தான் இன்னைக்கு இருக்குதா?
சரி, இப்போ சொல்லிட்டீங்க, நல்ல கேள்விதான்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒன்று எடுத்தாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவும் congress தானே கூட்டணி இருக்கும்போது தானே எடுத்தாங்க.
ம் ம்
ஏன் அதை அறிவிக்கல?
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் தானே BJP அரசு ஆட்சிக்கு வந்தது.
பத்து வருஷமா இருக்கீங்கல்ல.
அதை விட்டுங்க சார், ரெண்டாவது பேசுவோம், அதை முதல்ல பேசுவோம். அந்த மூணு வருஷத்துக்கு நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க, எங்களால் ஏன் முடியலன்னு
திமுக congress தப்பு சார், அறிவிக்கல. பத்து வருஷமா BJP இருந்திருக்கு, ஏன் அறிவிக்கல?
செஞ்சது பூரா அவ்வளோ வேலையும் தப்பாக பண்ணிட்டு அதனால அறிவிக்கல. கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்க அரசாங்கம்.
ரைட், நன்றி.
திரும்ப திரும்ப எடுக்கணும்னா அதுக்கு ஒரு மூணு வருஷம் ஒதுக்கணும், மூணு நாலு வருஷத்துக்கு ஒதுக்கி ஆகணும், முழுக்க முழுக்க வேலை செய்யணும்.
சரி, கொரோனாக்கு அப்புறம் எவ்வளவு நாள் இருக்கு?
அதனால அது ரெண்டு வருஷம் கொரோனா வேற போயிட்டுது. அதனால இதெல்லாம் இருக்கிறது அரசாங்கம் சொல்லி இருக்கிறது ஏற்கனவே அரசாங்கம் அதை செய்வோம்னு சொல்லி இருக்கிறது.
ம் ரைட், சரி, நான் வரேன் வரேன்.
எது ப்ரியாரிட்டி பேசிஸ்ல அதை செய்வாங்க.
குமார்.
அதாவது நம்முடைய கார்த்திகேயன் நண்பர் கார்த்திகேயன் சொன்னது மணிப்பூரை பற்றி திரும்ப திரும்ப சொன்னார். அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன்.
ம்
மணிப்பூர் வந்து நாற்பத்தி ஒம்போதில் தான் இந்தியாவோட இணைக்கப்பட்டது. அது இணைக்கப்பட்ட காலத்திலேயே அது இணைக்கப்பட்ட காலத்திலேயே அங்கே வந்து ரெண்டு ரெண்டு அவங்கள வந்து இந்த மைக்கை இன மக்களை வந்து பழங்குடியிலேருந்து எடுத்து விட்டாங்க.
அதான் சொல்லுங்க.
அது congress ஆட்சி.
இல்ல திரு குமார், இது சலிக்க சலிக்க பேசியாச்சு மணிப்பூரை.
இல்லை இல்லை இதனால் இல்லை இல்லை இந்த பிரச்சனை சால்வ்
ஏங்க இந்த
இல்ல எனக்கு புரியுதுங்க.
ஆகலைங்கிறதுக்கு நான் காரணம் சொல்றேன். அது பூர்வாங்க காரணம், பூர்வாங்க காரணங்கள் இருக்குது
வரலாறுலாம் யாருக்குங்க வேணும்?
இல்ல நான் நான் என்ன கேட்கிறேன் சப்ஜெக்டுக்குள்ள ஆ
அதுக்கு. இல்லை, அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை அவ்வளோ அதை இப்போ அரசாங்கம் ஆக்ஷன் எடுத்தால் இராணுவத்தை அனுப்பி பல பேரை கொல்லணும்.
ம் ம்
அதை செய்ய முடியாத நிலைமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
எதுக்கு ராணுவத்தை அனுப்பி கொல்லணும்?
அப்புறம் அடக்குமுறை எப்படி செய்ய முடியும்?
கொன்னாதான் அடக்குவீங்களா?
அப்புறம் அடக்க முடியாது சார்.
அப்ப அது யார் வேணாலும் செய்யலாமேங்க.
சார் ஏங்க அரசு அரசு
எதுக்குங்க அரசாங்கம் மக்களால் தெரியும்? என்ன லாஜிக் இது?
அப்ப எதுக்கு செங்கோல் எதுக்கு?
இல்லை இல்லை இல்லை
அப்புறம்
என்ன லாஜிக் இது?
இருங்க இருங்க
ஜனநாயகம் இருக்கு.
ராணுவத்தை அனுப்பி கொல்லணுங்கிறதெல்லாம் என்ன லாஜிக்?
ஏன் இரு இல்லை, இப்போ நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
அப்ப இப்ப குமார் ஆட்சி நடத்தலாம்ல, ராணுவத்தினர் ஆட்சி நடத்திட்டு போயிடலாங்க.
அரசாங்க அரசாங்க ஏ அரச கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இல்லை. இருங்க இருங்க
ராணி
எதுக்கு மக்களாட்சி?
கட்டுப்படுத்த இல்லை இல்லை ஏ இருங்க
இல்ல, அதுதான் செங்கோல்.
இது ரொம்ப தப்பான
இருங்க. அது அப்போ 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 நீங்க அப்போ என்ன பண்ணணும்னா,
இல்ல இல்ல
தப்புங்க இது.
இல்லை தப்பு இல்லை, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
ரா
ராணுவத்தினர் அனுப்பி கொல்லணுங்கிற என்ன லாஜிக்குங்க?
ஏங்க ராணுவம் அனுப்புனா என்ன நடக்கும்? ராணுவம் அனுப்புனா அங்கே ஒரு ஒரு பெரிய படை வந்து ஆயுதத்தோட வந்தா ராணுவம் கையெழுத்து
இல்ல ஏற்கனவே ராணுவம் அங்க இருக்குங்க.
இல்ல இதே தான் பல நாளா சொல்லிட்டு
இருக்குமா?
சரி,
இருக்காங்க. இல்ல நான் என்ன
இதெல்லாம்
முடிங்க முடிங்க முடிங்க.
கேக்குறேன், ஒரே கேள்வி, ராணுவத்தை அனுப்பிச்சு அங்க கொன்னாதான் அமைதி திரும்பும் அப்படின்னா
அனுசரிச்சு தான் இதெல்லாம் அனு இதெல்லாம் அனுச இதெல்லாம் அனுசரிச்சு தான் இதெல்லாம்
ம்
அப்ப அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி வந்து தவறிடுச்சு, தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா டிஸ்மிஸ் பண்ணிருக்கல
இல்லை அதெல்லாம் அவங்க அவங்க அங்க இங்க பாருங்க, எண்பது
சரி,
பைரேன் சிங் ஆட்சியை.
எண்பது சதவீதம் கிறிஸ்து கிறிஸ்துவ மக்கள் அங்க இருக்காங்க.
அதனால
அவங்க அவங்க அந்த பேசிஸ்ல அதை எடுத்துட்டு போறாங்க.
ம் சரி,
அதனால அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய உரிமைகள் பல மறிக்கப்படுது.
இல்ல அதெல்லாம் அநியாயங்க அது.
ரைட்.
ஆக அப்படிலாம் இருக்கும் பொழுது பிரதமரே அவங்க ஏற்க
ஏங்க நிறுத்துங்க.
இல்ல
நன்றி நன்றி
ஏற்க
இல்ல இல்ல
என்ன
மறுக்கிறாங்க, பிரதமரை ஏற்க
நன்றி
என்ன?
மறுக்கிறாங்க. அங்க இருக்கிற முதலமைச்சர் கஞ்சா பெரிய வியாபாரம், அந்த வியாபாரத்தை ஒழிச்சாரு.
நன்றி.
ஒழிச்சதுக்காக முதல்வர் மேல போராட்டம், முதல்வர் வீட்டை தாக்குறாங்க, அலுவலகத்தை தாக்குறாங்க, ராட்சச நடவடிக்கை எடுத்துட்டு
சரி, நன்றி நன்றி நன்றி. சரி,
ஆனா அதானே.
இருக்காங்க.
நன்றி.
அதை அடக்கிறதற்கு அதை அடக்குவது கொஞ்சம் பக்குவமாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
ஆ சரி, நன்றி.